இன்றைக்கி கருவாடு எப்படி உப்பு இல்லாமல் க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். கருவாடை எடுத்து நல்லா சுடு தண்ணியில் ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வைக்கணும். அப்போந்தான் அந்த தோலெல்லாம் உரித்து எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள உப்பு சத்துக்களும் போகும். அப்படி நீங்கள் சுடு தண்ணியில் ஊற்றி ஊற வைக்க உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டா ஒரு 5 ஹவர்ஸ் பச்சை தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா அந்த உப்பு சத்துக்கள்லாம் போயிடும், தொலியெல்லாம் உரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுவோம். ஆஃப் அன் ஹவர் ஆயாச்சு. இனி நம்ம இதை க்ளீன் பண்ணுவோம். கையை வச்சு தொலியை உரித்து எடுக்கலாம். இல்லாட்டா கத்தியை வச்சு அப்படியே சுரண்டி எடுத்து மண் சட்டியில் போட்டு நல்லா தேய்ச்சி உரசி அலசி எடுத்தால் நம்ம கருவாடு க்ளீன் பண்ணிடலாம். சில மீன் வந்து நீங்கள் வெந்நீரில் ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா அப்படியே உதிர்ந்துடும். அதனால் அதுக்கு தக்கன நீங்கள் ஊற வச்சிடுங்க. உப்பு சத்து போடணுன்னா கண்டிப்பாக ஊற வச்சு சாப்பிட்டா தான் நல்லது. நம்ம கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம். இனி இது எப்படி உதிராமல் மீன் குழம்புல போட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், வேணுன்னா பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து கருவாடை எப்படி உதிராமல் போட்டு கொதிக்க வச்சு எடுக்கிறதுங்கிற மட்டும்தான் பார்க்குறோம். அதனால் முதல்ல குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம அந்த கருவாடை போட்டு எடுத்தோம்னா உதிராமல் வரும். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்கிறேன், ரொம்ப பொடிசாக கட் பண்ணலை. கருவாட்டில் ப்ரோட்டீன் சத்துலாம் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது எலும்பு தேய்மானம் உள்ளவங்களுக்கெல்லாம் இதை சாப்பிட்லாம். மீன், முட்டை, பால் அதில் மட்டும் இல்லை, கருவாட்டிலையும் ப்ரோட்டீன் சத்து இருக்குதான். அந்த உப்பு சத்து போகிறது மாதிரி மட்டும் நல்லா கழுவி குழம்புல போட்டிங்கன்னா நமக்கு அந்த ப்ரோட்டீன் சத்துலாம் கிடக்கும். உப்பு சத்து அதிகமாக நம்ம உடம்புல சேராது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கும்போது நம்ம அந்த கருவாடை போட்டு எடுத்தோம்னா கருவாடு உதிராமல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கொதிக்கிற வெந்நீரில் போட்டு அலசுனதுனால அதில் உப்பு சத்தெல்லாம் போயிட்டு.
பாருங்கள், உதிராமல் அப்படியே இருக்குது ஃபிஷ்ஷு. dry fish வந்து ரொம்ப கெடுதல்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி இல்லை, அதுலேயும் நல்ல சத்துக்கள்லாம் இருக்குது. மண் சட்டியை இறக்கி வச்சாச்சு. ஆனாலும் பாருங்கள், இப்போமும் அதில் வந்து கொதி வந்துகிட்டே இருக்குது பாருங்கள், கொதிச்சிட்டே இருக்குது. இதுதான் மண் சட்டியோட அருமை. இப்படி மண் சட்டியில் நீங்கள் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும்.